ஒரு குட்டி vlog பார்த்துடலாங்களா? என்னோடய ஒரு நாள் லைஃப்பில் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து வீட்டில் இருந்துட்டு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கள்ல, அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். காலையில் 10 மணி அப்படிங்கும்போதே என்னோடய ஒர்க் எல்லாத்தையுமே நான் முடிச்சிருப்பேங்க அதிகபட்சம். ஏன் அப்படின்னா காலைல 10 மணிக்கு மேலே நான் என்னோடய வேலையை பார்க்கணும் அப்படின்றதுனால வித்தின் 10 மணிக்குள்ளேயே எல்லா ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கையுமே நான் முடிச்சிருவேங்க. முடிச்சுட்டு அடுத்தது என்னோடய ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட ஆஃப்லைன் கிளாஸில் 2 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கங்க. ஒருத்தங்க வந்து ஆரி ஒர்க்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தங்க வந்து ப்ரூச்சஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆன்லைனில் வந்து ப்ரூச்சஸ் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆஃப்லைனில் ஆரி கிளாஸும் எடுத்துகிட்ருக்கேங்க. மேஜராக நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ப்ரூச்சஸ், நெக்ஸ்ட்டு வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பண்ணி தரது, ப்ரூச்சஸ் ஒர்க் பண்ணி தரது, ஸ்டிச் பண்ணி தரது, இதை தாங்க நான் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் வந்து இப்போதைக்கு கரண்ட்டாக நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறது. கிளாஸ் எடுக்கிறது, டிசைன் போடுறது, இந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து டைம் மேனேஜ் பண்ணிப்பேங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சிருந்தோம், அதாவது வந்து யோசிச்சிருப்பேன், இதெல்லாம் நம்மளால் முடியுமா, நம்மக்கிட்ட கிளாஸ் வருவாங்களா, நம்மளால் டிசைன் பண்ணி கொடுக்க முடியுமா, நம்மளை நம்பி ப்ளவுஸ் கொடுப்பாங்களா அப்படின்றது எல்லாத்தையும் பிரேக் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு அடுத்த ஒரு படி வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக அது வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு ஒர்க் தான் நான் நம்புகிறேன். எல்லாத்த தாண்டி நம்மளோட ஹார்ட் ஒர்க் தாங்க. கண்டினியூஸாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். எடுத்த உடனே வந்து நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காதுல்ல. ஃபஸ்ட்டு உடனே வர சக்ஸஸ் வந்து நம்ம நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்ல, டக்குன்னு உடனே வர சக்ஸஸ் வந்து அவ்வளோ தூரம் நிலைக்காது, ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு. கன்சிஸ்டடாக உங்களுக்கு ஒர்க் இருக்கோ இல்லையோ, நான் என்னோடய லைஃப்பில் என்ன பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். எப்படியெல்லாம் எனக்கு வந்து ஆர்டர்ஸ் வருது, நான் எப்படி ஆர்டர்ஸ் கெட் பண்ணுறேன், எப்படி கிளாஸ்க்கு ஆள் வராங்க அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டு ஓரளவுக்கு வெளியில் வந்துட்டீங்க, என்னால் மற்றவங்களுக்கும் டீச் பண்ண முடியும், அப்படி இல்லை எனக்கு வந்து எப்படி ஆர்டர்ஸ் கற்றுக்கிட்டேன் ஆனால் எனக்கு ஆர்டர்ஸ் வரமாட்டேங்குது அப்படின்றக்கவங்கெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கற்றுக்கிட்டப்பெல்லாம் எனக்கு வந்து எப்படி ஆர்டர்ஸ் வர வைக்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கண்டினியூஸாக எனக்கு ஒர்க் இருக்குது இல்லை ப்ளவுஸ் இருக்குது அதெல்லாம் நான் எதையுமே மைண்ட் பண்ணவே மாட்டேன். டெய்லியும் ஒரு டிசைன் நான் போட்டுகிட்டே இருப்பேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா யூடியூப் தான் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 2.5 இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் ஸ்டார்ட் பண்ணேன். 2 வருஷத்துக்கு முன்னாடியே. ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகங்க, சின்ன வயசுலேருந்தே எனக்கு அதிகம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரி போடுவோம் அப்படின்ட்டு ஹேண்ட் எம்ப்ராய்டரி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சு, ஒரு 5000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் பண்ணேங்க. இன்ஸ்டாகிராமில் என்னோடய ரீல்ஸு வீடியோஸ் எல்லாம் வந்து யூடியூப்பில் போடுற மாதிரி அதுலேயும் போஸ்ட் பண்ணேங்க.
இப்போ ஒரு 19,300 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இன்ஸ்டாகிராமில். கண்டிப்பாக இதெல்லாமே ஹார்ட் ஒர்க்னால தாங்க. எப்படி எனக்கு வந்து ஆர்டர்ஸ் கிடைக்கிது அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்த மாதிரி தான், எனக்கு ஆர்டர்ஸ் இருக்குது இல்லை, அதை தாண்டி நான் என்னோடய ஒர்க்கை நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆரம்பத்தில் வந்து நீங்கள் கற்றுக்கிட்ட புதுசில் யாருமே உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போ தான் நீங்கள் பிகினராக இருக்கீங்க, அப்படி இல்லைனா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதை தாண்டி நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கை பண்ணிகிட்டே இருக்கணும். டே டு டே லைஃப்பில் எனக்கு இந்த ஒர்க் இருக்குது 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். முக்கியமாக அந்த ஒர்க்கை வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பில் இந்த மாதிரி போஸ்ட் பண்ணுங்கள். போஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரீச் கிடைக்கும். ஒரே வாரத்துலேயெல்லாம் எந்த சக்ஸஸும் கிடைக்காது, இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் ஆகும். என்னோடய யூடியூப்பில் வந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆச்சு. இன்ஸ்டாகிராமில் 1.5 வருஷம் ஆச்சு. 1.5 வருஷம் கழித்து தான் ஒரு இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு கூட சொல்கிற அளவுக்கு இன்னும் ரீச் ஆகலை. ஏதோ ஒரு முதல் படிக்கான ஒரு பக்கத்தில் வந்திருக்கேன் அப்படின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கன்சிஸ்டடாக ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பாயிண்ட் ஏதாவது ஒருத்தங்களுக்கு வாட்ஸ்அப், யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு நீங்கள் போஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்கும்போது உங்களோட ஏதாவது ஒரு ஒர்க்கு யாருக்காவது ஒருத்தங்களுக்கு பிடிச்சி ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் ஆர்டர் கெயின் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக உங்களோட ஃபஸ்ட்டு கொஞ்சம் வரவங்களுக்கு ஒரு 10 பேருக்கு பக்கமாக நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கை வந்து அதிகமாக காமிங்க. ப்ரைஸை கம்மியாக வச்சுக்கோங்க. எப்பவுமே வந்து பிஸ்னஸில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட ஒர்க் வந்து அதிகமாக இருக்கணும், அதோட காஸ்ட் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. உங்கள் ஒர்க் வந்து பார்க்குற எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் காஸ்ட் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இந்த இதை தாங்க நான் ஃபாலோ பண்ணேன். ஆரம்பத்தில் வந்து என்னோடய எவ்வளோ என்னால் எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு எல்லா ப்ளவுஸும் நான் ரெடி பண்ணி தருவேங்க. கொஞ்சம் காஸ்ட்டு கம்மியாக பண்ணி தருவேங்க. அந்த என்னோடய ஒர்க் பிடிச்சி திருப்பி திருப்பி ரிட்டன் வருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஒருத்தங்களுக்கு சஜஷன் பண்ணுவாங்க, இவங்க ஒர்க் போட்டு கொடுத்தாங்கப்பா நல்லாயிருக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து நம்மளுக்கு ரெண்டுமே கிடைக்காது, மக்களும் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க கொடுக்கறதுக்கு, நம்மளோட பணி ப்ராஃபிட்டும் நம்மளுக்கு அந்தளவுக்கு இருக்காது. ஏதோ ஒன்று இழந்தால் தான் நம்மளுக்கு ஒன்று கிடைக்கும். ஆரம்பத்தில் ப்ராஃபிட் வந்து அதிகம் வைக்காதீங்க, ப்ராஃபிட் கம்மியாக பண்ணி மக்களை வந்து கெயின் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ஒர்க்கை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்கள அட்ராக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து உங்களோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக உங்கள்கிட்ட வருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மார்க்கெட்டில் எவ்வளோ ப்ரைஸ் இருக்கோ அதையே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கிளாஸஸ்க்கும் அந்த மாதிரி தாங்க. கிளாஸஸ்க்கெலாம் நான் வந்து 100% எஃபர்ட் போடுவேன். என்னென்னலாம் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், எவ்வளோ தூரம் நம்மளோட நாலேஜை அவங்களுக்கு கொடுக்க முடியுமோ நான் அவ்வளோ கொடுப்பேங்க. கொடுத்தா தான் வந்து மற்றவங்க கிட்ட அவங்க வந்து சொல்லுவாங்க. இப்போ அந்த காலத்துலேருந்தே அது தானேங்க, சோஷியல் மீடியாவெல்லாம் தவிர இப்போ ஒருத்தவங்களை பார்க்கும்போது இவங்கக்கிட்ட நான் போனேன்ப்பா நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கிடைக்கிறது தாங்க இந்த மாதிரி வர ஃபாலோவர்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. அதே மாதிரி இன்னும் அப்கமிங்கில் வரதில் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் வேணும், இல்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா ஜஸ்ட்டு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நான் வந்து அதை ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். Thank you.